வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல thiruvasagam kootu prathanai பாடல்கள் பார்க்கலாங்க. அதாவது கோவிலில் நாங்கள் எல்லாரும் அமர்ந்து எல்லாரும் சேர்ந்து சிவபெருமானை போற்றி புகழ்ந்து திருவாசக பாடலை பாடினோங்க. அந்த பாடல் வரிகளுடன் இப்போ உங்களுக்காக.
செய்யவாய் பைஞ்சிறகின் செல்வி நம் சிந்தை சேர் ஐயன் பெருந்துறையானாருரையாய்.
வையவாய் வந்த சிந்தை மலம் கழுவ வந்திடும் ஆனந்தம் காணுடையானாரே.
பின்சிவவாய் அஞ்சுவமே கேடில் பெருந்துறைக்கோன் மஞ்சு மருகும் மலை பகராய்.
நெஞ்சத்து இருளகல வாய்வீசி இன்பமரும் முத்து அருளுமலை என்பது காணாய்ந்து.
இப்பாடை வந்தி இயம்பு கூடி புகழ் என் கிளியே ஒப்பு ஆடா சீருடையான் கூர்வதும் என்னே.
சிந்தையராய் தெய்வமே எரிசிவவான் குழலி கூறும் மகிழ்ந்து.
கோல்தேன் மொழிக்கில்லாய் கோதில் பெருந்துறைக்கோன் மாற்றாரை வெல்லும் படைப்பகராய்.
ஏற்றார் அழுகடையார் நெஞ்சுருக மும்மலங்கள் பாயும் கழுகடையான் கைகொள் படை.
பின்பால் மொழிக்கில்லாய் எங்கள் பெருந்துறைக்கோன் முன்பால் முழங்கும் முரசியம்பாய்.
அன்பால் பிறவி பகை கலந்த பேரின்பத்து ஓங்கும் பருவமிட நாத பறை.
ஆய மொழிக்கில்லாய் அல்லூரும் அன்பர்பால் மேய பெருந்துறையான் கூறாய்.
கவலம் வேதியார் துண்ணென்ன மேல் விளங்கி கொல்லாமணியை புணர்வே.
மகிழ்ந்தே வந்து பரம ஆனந்த பணிந்தே அடியார் கருள் செய்ய தெரிந்தே போந்து பெருமானிடத்தில் அருமாறுக்கே நெறிந்தெறிந்து.
சொரிந்த கண்ணீர் சொரிய உள்ளே மோகம் நிற்ப உள்ளம்பாய் புரிந்து நிற்ப என்று கொலோ என் கொல்லாமணியை புணர்வே.
பிறருக்கு அரிய நெருப்பை நீரை காலை நிலனை விசும்பை தனை ஒப்பாரை நீலா கதியை நோக்கி தழைத்து தழைத்தவனும்.
கனைய கண்ணீர் அருவி பாய கையும் கூப்பி கனிமலரால் உடைய பெறுவது என்று கொலோ என் கொல்லாமணியை புணர்வே.
நெக்கு நெக்கு உள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானா விதத்தால் கூத்தும் நோக்கி.
செக்க கோலும் திருமேனி திகழ நோக்கி சிறு சிரித்து புக்கு நிற்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
தாளாய் மூஏழ் உலகுக்கும் தாயே நாயே தனையாண்ட ஏதாய் பிறவி பிணிபோர் மருந்தே விரைந்தேத்திக எப்போதும்.
ஏதாமணியே என்றென்றேத்தி இரவும் பகலும் எழிலார் பாத போதாய் கடைவது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
காப்பாய் படைப்பாய் கரப்பாய் முழுதும் கண்ணார் விழுங்கிடு விண்ணோர்க்கெல்லாம் மூப்பாய் மூவா முதலாய் நின்ற முதல்வா முன்னே எனையாண்ட.
வார்ப்பானேயம் பரமா என்று பாடி பாடி பணிந்து பாத பூப்போதணிவது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. பூப்போதணிவது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே.
திருச்சிற்றம்பலம். வாழாப்பத்து நமற்றிலே கண்டாய் சீரொடு பொலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. வம்பனின் தன்னை ஆண்ட மாமணியே மற்ற நான் பற்றிலே கண்டாய் உம்பரும் அறியா ஒருவனை இருவர்க்கு உணர்விறந்துலகம் ஊடுருவும்.
செம்பெருமானே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. எம்பெருமானே என்னையாழ்வானே என்னை நீ கூப்பிக் கொண்டருளே.
பாடிமால் புகழும் பாதமே அல்ல நான் கற்றிலே கண்டாய் தேடினியாண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
கூடுவதும் உவப்பதும் உன்னை உணர்த்துவதுனக்கென குருதி. வாடினேன் வாழியன் கண்டாய் வருகையின் அருள் புரியாயே.
மல்லை வளர கற்பூரம் எரித்தானே மற்ற நான் பற்றிலே கண்டாய் தில்லை வாழ்கூத்தா சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
எல்லை மூலகம் ஒரு இரண்டிருவர் காணும் என்னை வளர்ந்தாய் வளர்ந்தாய் வாழ்விலே கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
மண்ணினர் மொழியால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திருப்பெருந்துறை உறை சிவனே.
என்னவே உடல்வாய் மூக்கொடு செவிகண் என்னிவை இத்தனை வைத்து மண்ணின் மேல் அடியேன் வாழ்விலே கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
மஞ்சின்னல் அடியாள் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செஞ்சடை ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே.
அஞ்சினே நாயே நாடு நீ அளித்த அருளினை மருளின மறந்த வஞ்சனை நின்று வாழ்விலே கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
பருதி வாய்மொழியாய் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். திருவுயர் போத சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே.
கருணையை நோக்கி கசிந்துளம் உருகி கலந்து நான் வாழும் மறதியார் மருளனில் உலகில் வாழ்விலே கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
வேதனை விரலால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். செந்தழல் போர்வாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே.
அந்தமிழமுதே அரும்பெரும் பொருளே ஆரமுதே அடியேனை
அடுத்த மாசம் ரெண்டாவது வருஷம் முடியுதான்.
வாழ்விலே கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
பாவநாதா உன் பாதமே அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். தேவசம் தேவே சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே.
மூவுலகுருவ இருவர்க்கு மேலாய் முழங்கடலாய் நின்றானே மாவுரியானே வாழ்விலே கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
பழுகில் புகழால் பங்கனி அல்லால் பற்று நான் மற்றிலேன் கண்டாய். எழுமதி அணிந்தாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உறை சிவனே.
தொழுமணி பிறை துதிப்பணி எனக்கோ துணையென நினைவொன்று சொல்லாய் மழவிடையானே வாழ்விலே கண்டாய் வருகையன் அருள் புரியாயே. மழையானே வாழ்வியம் கண்டாய் வருகையன் அருள் புரியாயே.
சோதிய சுனீற்றாய் பங்கையத்து அயனுமால் அடியார். திருத்தனே விமலா நீற்றனே நெற்றி கண்ணனே விண்ணுளோர் பிரானே ஒருத்தனே உன்னை போலவும் கல்லனை உலகெல்லாம் தேடியும் காணே. நாயகனே என்னுயிர் தலைவா ஏலவ குழலி மாய். கமலன் நான் முகனும் கார்முகில் நிறத்து கண்ணனும் நன்னுதற்கரிய விமலனே எமக்கு வெளிப்பட என்ன வியன்கழல் வெளிப்பட்ட எந்தாய்.
திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அமலனை அடியேன் ஆதரித்தழைத்தால் அதன் துணை என்று அருளாயே.
கொடிகொள் நெறிடையாள் சுரிகுழல் மடந்தை புனை முளை கண்கள் தோய் சுவடு பொறிகொள் கடலில் புள்ளி ஓர் இரண்டு பொங்கொழி தங்குமால் விமனே.
திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அடிகளை அடியேன் ஆதரித்தழைத்தால் அதன் துணை என்று அருளாயே.
ஒப்பனே தூயாய் தூய வெண்ணீரு துணைசோலை குரங்கொழி மயிரத்து ஒப்பனே உன்னை உள்குவோர் மனத்தின் ஒரு சுவை அளிக்கும் ஆரமுதே.
செபமாமலை திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அமரே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதன் துணை என்று அருளாயே.
மெய்யனே மிகிர்கா மேருவே வில்லா மேவலர் புறங்கள் மூன்றெரித்த ஐயனே காலால் காலடி காய்ந்த கடுந்தழல் பிளம்பன்ன மேனி.
செய்யனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அயனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதன் துணை என்று அருளாயே.
முத்தனே முதல்வா முக்கணா முனினா ஒத்தனா மலர்பறி இறைஞ்சி பத்தியாய் நினைந்து பரவுவோர் தமக்கு பரகதி கொடுத்தருள் செய்யும்.
சித்தனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதன் துணை என்று அருளாயே.
மருளனின் மனத்தை மயக்கர நோக்கி மறுமையோடு இம்மையும் கெடுத்த பொருளனே புனிதா பொங்குவான் அரவம் கங்கை நீர் தங்கு செஞ்சடையாய்.
திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருளனை அடியேன் ஆதரித்தழைத்தால் அதன் துணை என்று அருளாயே.
திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் இருந்தவாறெண்ணி ஈசனா நினைந்திட்டு என்னுடன் எம்பிரான் என்றென்று.
அருந்தவ நினைந்து ஆதரித்தழைத்தால் அலைகடல் அதனுள் நின்று பொருந்தவ கைலை புகுநெறி இதுதான் போதரா என்று அருளாயே. பொருந்தவ கைலை புகுநெறி இதுதான் போதரா என்று அருளாயே.